ஏன் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் வித்தியாசமாக இருக்கிறார்கள்? கேட்ட கேள்விக்கு ஓஷோ தந்த பதில், அவர்கள்தான் இந்தியாவின் பூர்வீக குடிகள். என்ன வார்த்தை இது? பூர்வீக குடிகள் நாங்கள். சுயமரியாதை துடிச்சு போயிட்டாருங்க கவிதை பித்தன் பக்கத்தில் உட்காந்து. காலில் விழுவது ஜெயராஜ் அவர்களின் மரபு சார்ந்த சிந்தனை. யார் காலிலும் நானும் விழமாட்டேன், என் காலிலும் யாரையும் விழ அனுமதிக்க மாட்டேன் என்கின்ற சுயமரியாதை கூட்டத்திலிருந்து வந்த சிங்கம் கவிதை பித்தன். அது நிகழ்ந்து போனதாக இருந்தாலும் மேடையில் அப்படி சொல்லிவிட்டாரே என்று பதை பதைத்தபடி வந்தாருங்க. நான் சொன்னேன் சார் கிட்ட, இன்னும் மிச்சம் இருக்கும். எங்கள் காட்டிலே ரியல் சிங்கங்களாக உலவிக் கொண்டிருந்த சிங்கங்களில் ஒன்று இதோ உயிர்ப்போடு இதோ மேடை அருகில் வந்து கொண்டிருக்கிறது பாருங்கள் நாதன் சார் என்று அவர்களிடத்தில் நான் சொன்னேன். எந்த வார்த்தைக்குள் என்ன இருக்கிறது என்பதனை கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம். குழந்தைகளுக்கு நாம் அந்த ஷார்ப்னஸை கொடுக்கிறோமா? வார்த்தைகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அரசியலை அவர்களுக்கு நாம் தருகிறோமா? நாம் பாருங்க, குழந்தைகள் எப்படி வளர வேண்டும் என்று சொல்கிறேன். ஒரு ஆசிரியையாக சொல்லுகிறேன், குழந்தை எப்படி வளரணும். கல்யாண்ஜி எழுதினார், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைகள் உங்கள் சொல்லை கேட்டு வளர்வதே இல்லை, உங்களை பார்த்து வளர்கிறார்கள். உங்களை பார்க்கிறார்கள், உங்கள் அசைவுகளை பார்க்கிறார்கள். எல்கேஜியில் ஒரு குழந்தை சாப்பிடல 3 நாளா. அந்த டீச்சர் எனக்கு முன்னால பெற்றோருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த பெற்றோர் ஃபோனில் சொன்னதை ஸ்பீக்கர் போட்டு அந்த டீச்சர் எனக்கு காட்டினாங்க. என்ன சொல்கிறாங்க பாருங்க மேடம், நானும் தான் பார்க்குறேன், 3 நாளாக டிஃபன் பாக்ஸ் வருது வீட்டுக்கு, என்ன பண்ணுறது? நீங்கள் கிளாஸ் டீச்சர் தானே, நான் வேலையால் இருக்கிறேன், உங்ககிட்ட செல்ஃபோன் இருக்கா? இருக்குது. குழந்தை சாப்பிடலன்னா அது கையில் கொடுங்க. யார்? டீச்சர். செல்ஃபோன் கொடுக்கணுமா? உங்களுக்கு தெரியுமா, ப்ளூ லைட் இருக்குல்ல, செல்ஃபோனில் வரக்கூடிய லைட் உங்களுடைய குழந்தையின் அறிவை மழுங்கச் செய்கிறது என்று உளவியலாளர்கள் அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள். வகுப்பறைகளில் அதுதான் பேன் செய்யப்பட்டது, கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னோம். கொரோனாவுக்கு அப்புறமா அதை கொண்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய நிலையை காலம் உருவாக்கிவிட்டது. கற்றல் நிகழ்கின்ற பொழுது கல்யாண்ஜி சொன்னார், வேலைக்காரியின் மடியில் உட்கார்ந்திருந்த குழந்தை பிஸ்கெட் வாங்கி தந்த நல்ல காட்சியை பார்த்துக்கோங்க. வேலைக்காரியின் மடியில் உட்கார்ந்திருந்த, இடுப்பில் உட்கார்ந்திருந்த குழந்தை பிஸ்கெட் வாங்கி தந்த வேலைக்காரியின் வாயில் அதை திணித்தது, சாப்பிடு என்று. பாவம், அவர் அப்படி முடிப்பார் கவிதையை, பாவம்.